மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பவன முக்தாசனா சீரியஸ் 2. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 1 2 3 இருக்குன்னா, அது மாதிரி இதில் வந்து பவன முக்தாசனா சீரியஸ் 2. இதில் வந்து நம்ம வந்து சில பயிற்சிகளை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பகுதி 1. இதில் பார்த்தோம்னா நம்மளோட வயிற்று சம்பந்தமான இதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். இதில் வந்து சில பயிற்சிகள் இருக்குது, வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ அப்படியே இது வந்து படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். நேராக படுத்துட்டு இரண்டு காலுமே வந்து மேல் நோக்கி தூக்க போகிறோம். தூக்கிட்டு ஒரு கால் மட்டும் இப்படி எடுத்து கீழே வைக்க போகிறோம். இந்த கால் மேலே கொண்டு வந்து இடது காலை கீழே கொண்டு வந்து வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி கால் பண்ணும்போது ஒரு 10 முறை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது பயிற்சி 2. இதில் வந்து ஒரு காலை மட்டும் இப்படி எடுத்துட்டு வந்து நம்ம சுழற்சி பண்ண போகிறோம். அதாவது இப்படி இடது பக்கத்துலேருந்து போயிட்டு மேல் நோக்கி வந்து வலது பக்கம் போய் நல்லா கீழே வரைக்கும் வரப்போகிறோம். ஆனால் கீழே வந்து படாமல் பண்ணணும். ஒரு நிறைய பெரிய வட்டம் போடுற மாதிரி அப்படியே போடணும் கால்லே. இப்போ அப்படியே இதை வந்து வலது பக்கத்துலேருந்து அப்படியே சுழற்சி பண்ண போகிறோம். 3 2 1. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இடது காலில் பண்ண போகிறோம். எவ்வளோ பெரிய வட்டம் போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போடலாம். 2 3. இப்போ அப்படியே வந்து ஆப்போசிட். 3 2 1. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அடுத்து பயிற்சி 3. பயிற்சி 3ல் வந்து கால்களை மடக்கிட்டு இந்த மிதிவண்டி இது பண்ணுற மாதிரி சைக்கிள் ஓட்டுற மாதிரியே வந்து நம்ம பண்ண போகிறோம். அப்படியே நல்லா வந்து இப்படி காலை வந்து நம்ம வயிற்றுக்கிட்டு நல்லா கொண்டு வந்துட்டு அப்புறம் அப்படியே மேலே வரணும். 2 3 4 5 6. இப்போ அப்படியே வந்து பின்னோக்கி வர போகிறோம். 6 5 4 3 2 1. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்து பயிற்சி 4. இதில் வந்து பவன முக்தாசனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது ஒரு காலை மடக்கிட்டு அப்படியே நம்ம வயிற்றுக்கிட்ட நல்லா அப்படியே கொண்டு வந்து இப்படி அழுத்துற மாதிரி வைக்கணும். ரெண்டு கைகளுமே வந்து இப்படி கோத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கை இப்படி பிடிச்சிக்கிற மாதிரியும் செய்யலாம். இதில் வந்து ஒரு சில வினாடிகள் மட்டும் இருந்துட்டு அந்த காலை எடுத்துடலாம். இப்போ அப்படியே வந்து இடது கால், ஒரு கால் மடக்கும் போது இன்னொரு கால் வந்து நல்லா நீட்டி இருக்கணும். இந்த கால் வந்து மேல் தொடை வந்து நம்ம வயிற்று பகுதியில் அழுந்துற மாதிரி இருக்கணும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது இப்போ ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு மடக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ கிட்ட கொண்டு வர முடியுமோ நல்லா அப்படியே அழுத்தி கொண்டு வரணும். கால் பாதங்கள் வந்து நல்லா அப்படி வந்து டோ பாயிண்ட்டை சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறத இப்படி வைக்கும் போது டோ பாயிண்ட் வந்து சொல்லுவோம். டோ பாயிண்ட்ல இப்படி வைக்கணும். இல்லை சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வயிற்றுக்கு சம்பந்தமான சில இந்த பயிற்சிகளை ஒரு 4 பயிற்சிகளை வந்து இதில் இருந்தது. இது எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், சின்ன ஒரு ரீகால் கிக் ஸ்டார்ட்டோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ரீகாலுங்கிறது எதுக்காக? ஸோ நம்ம சென்டென்ஸை வந்து ஒரு ஸ்டாப் இல்லாமல் ஒரு சஸ்டைனிட்டியாக அப்படியே நம்ம கண்டினியூஸாக கொண்டு போகிறதுக்காக தான் எப்பவுமே நேற்று என்ன படித்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த ரீகால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கிலீஷில் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் என்ன முக்கியம், இதெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படிங்கும் போது என்ன நமக்கு தேவை இருக்குது, டென்சஸ், இந்த காலங்கள் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த காலங்கள் கரெக்டாக அமைஞ்சிருச்சுனாவே எனக்கு ஓகே, ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கான்ஃபிடென்ஷியலிட்டி அப்படிங்கிறது எப்படின்னா, ஸோ அந்த எழுதுறதுக்கான கான்ஃபிடென்ஷியலிட்டி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்ஸில் தான் இருக்குது. How much you are preparing, அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதை நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறது தான். ப்ரிப்பரேஷன் எஃபர்ட்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 20 மினிட்ஸாவது நீங்கள் இங்கிலீஷ்க்குன்னு உட்காந்தீங்க அப்படின்னா ஓகே ஃபைன், ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஓகே அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போகிற மாதிரி இருக்கும். ஒன் டே ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்து ஒரு 10 டேஸ் நீங்கள் ஒர்க் அதர் ஒர்க்ஸ்லேயே பிஸியாக இருந்துட்டு அகெயின் you starting back அப்படின்னும் போது ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், which is to get back again to all the things அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு டெய்லி எவ்ரிடே ப்ராக்டிஸாக வைக்கும் போது that will gives you in a different manner, different way அப்படிங்கிறது சொல்லலாம் இல்லையா? உங்களுக்கு நிறைய வழிகளை உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படின்னும் போது இன்னைக்கான நம்ம டென்சஸ் என்ன பார்க்க போகிறோம், காலங்கள், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். நான் பேசுகிறேன் மேம், நான் ஃபியூச்சரில் பேசுகிறத பர்ஃபெக்ஷனலாக பேசணும். எனக்கு அந்த பர்ஃபெக்ஷன்ஸையே நான் வந்து பாசிட்டிவ்ல நிறைய நான் கற்றுக்கிட்டேன், நெகட்டிவ்ல சார் என்னால் இதை பண்ண முடியாது, எனக்கு இது தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் நான் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து முக்கியமானது ஆக்ஷன்ஸ் தான். இந்த ஆக்ஷன்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சென்டென்சஸ் நீங்கள் அமைச்சுக்கிட்டே வரலாம். ஸோ அப்படிங்கும் போது இன்னைக்கான ஆக்ஷன், இன்னைக்கான ரூல், அந்த ரூலை எப்படி அமைச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் என்ன அஃபர்மேஷன்ஸில் வருது, நெகட்டிவ். ஸோ நெகட்டிவ்னும் போது which is indicate not அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்து நெகட்டிவ்ல நமக்கு நாட்டுங்கிறது இண்டிகேட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேர்ப்ல வந்து V1, V2 and V3. V1 அப்படிங்கும் போது ப்ரெசன்ட், V2 அப்படிங்கும் போது பாஸ்ட், V3 அப்படிங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ ஒவ்வொரு வேர்ப் ஃபார்ம்ஸும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் கொடுக்கும். அப்போ நமக்கு இங்கே ப்ரெசன்ட் அப்படின்னு வரும்போது ஸோ நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ஸ்டாப். ஸ்டாப்னா என்னது? நிறுத்து, நிறுத்திடு அந்த இடத்துல ஸ்டாப் அப்படிங்கிறது. அண்ட் V2 and V3 வரும்போது ஸ்டாப்டு அப்படின்னு வரும்போது நிறுத்தப்பட்டது. இப்போ ஏதோ ஒரு ஒர்க் நடந்திருக்கு, the work has been running, இந்த ரன் பண்ற ஒர்க்கை நீங்க நிறுத்துறீங்க. ஸோ அதுதான் ஸ்டாப், ஸ்டாப்டு, ஸ்டாப்டு அப்படிங்கிற verb form. Then subject, I, we, you, he, she, they, it. இப்போ சப்ஜெக்ட் ரெடி. நெக்ஸ்ட் ரூல் எழுத போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல். ஓகே, ஸோ என்ன ரூல் கொடுக்குறாங்கன்னா subject plus will or shall plus நெகட்டிவ்னும் போது indicates not, and then perfect வரும்போது plus have and plus V3. V3 வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகே, ஸோ நமக்கு ரூல் ரெடி ஆயிடுச்சு. ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். சப்ஜெக்ட் நான் இந்த இடத்துல யூஸ்வலாக he, she, I, we, you, they இல்லை ஒரு பர்சனாலிட்டி நேம்ஸ் எடுக்கிறேன். இப்போ ஷல் டேக் ஆஃப் it. ஏன்னா நினச்சிக்கலாம் என்ன இட்டு யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்கன்னா, இட்டுன்னும் போது யார் உங்களுக்கு எந்த ஒரு ஹியூமனை இண்டிகேட் பண்ணலையோ அந்த இடத்துல நீங்கள் it use பண்ணிக்கலாம். அப்போ நான் இங்கே இட் எடுக்கிறேன். It will not have, as per rule எழுதியாச்சு. It will not have, V3 வந்து stopped. It will not have stopped. So அப்படின்னா அப்போ அது நின்று இருக்காது. ஓகே, ஏன்னா இட்டுங்கிறது அது இல்லையா, அப்போ அது நின்று இருக்காது. எது நின்று இருக்காது அப்படிங்கும் போது you may mention of that like any objects. So அப்போ it will not have stopped raining. So நம்ம என்ன பண்ணிட்டோம், it will not have stopped நம்ம வேர்ப் ஒர்க் எழுதியாச்சு, ரெய்னிங் எழுதியாச்சு. எப்போக்குள்ள அப்படின்னாலும் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம், by tomorrow morning. So by tomorrow morning இருக்கு இல்லையா, அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க, என்ன முடிச்சாங்க அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் வருவாங்க. அப்போ டுமாரோங்கிறது நாளை இல்லையா, நாளை மார்னிங் இருக்கிறதுனால காலைக்குள் என்ன பண்ணியிருக்காது, மழை, ரெயின், ரெயின் வந்து செகண்ட், மழை will not have stopped அப்படிங்கிறது இல்லையா. ஸோ அப்போ நின்று இருக்காது. ஸோ அப்போ நம்ம எதை சொல்கிறோமோ அது கரெக்டாக நமக்கு இண்டிகேட். ஆனால் ஜம்பிள் ஆயிருக்கும். நான் இங்கிலீஷில் பேசுறது ஒரு மாதிரியும் தமிழில் எழுதுறது ஒரு மாதிரியும் ஜம்பிள் ஆயிருக்கும். நம்ம இங்கிலீஷில் ரெண்டு விஷயத்த கொடுத்துருக்கோம். ஓகே, ஏதோ ஒன்று ஸ்டாப் ஆயிடுச்சு, அது எப்போ, அந்த எது அப்படிங்கிறது ரெயின், ஓகே நின்று போச்சு, எப்போன்னா நாளை காலைல கூட நின்றுடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பெக்ஷன்ஸ். ஸோ அப்படி வைக்கிறது தான். ஸோ அதை வந்து அப்படியே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தமிழில் வரும்போது ஜம்பிள் ஆகும். ஃபர்ஸ்ட் செகண்டுன்னு அப்படியே உங்களுக்கு மாறி வரும். ஓகே, ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம்ஸ் வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஸோ நீங்களுமே நிறையா ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் எழுதி பாருங்க, அதை பேசியும் பாருங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அயன் நம்மளுடைய உடம்புக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். இந்த அயன் தேவை அப்படின்றதுனாலேயே நிறைய பேர் டேட்ஸ் சாப்பிடுவாங்க. ஏன்னா டேட்ஸ்ல நிறைய அளவுல அயன் இருக்கு அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய அயன் எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு ஒரு ஆணியை செய்யக்கூடிய அளவுக்கான அயன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே ஒரு 350 பேருடைய பிளட்ல இருக்கக்கூடிய அயன்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா அதை வச்சு நம்மளால ஒரு வாளையே செய்ய முடியும், அதாவது ஸ்வாடையே செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சாமுராயோடைய ஸ்வாடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் துரு பிடிக்கவே கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே பாலிஷ் பண்ணி ஷார்ப்பாக வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு ஸ்வாடே பண்ண முடியும் நம்மளோட பாடியில் இருக்கிற அயன்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால். ரொம்ப அதிக அளவில் நம்ம இன்டென்ஸாக ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்மளுடைய பாடி ஹீட்டை ஜென்ரேட் பண்ணும் இல்லையா? ஓரளவுக்கு மட்டும்தான் உங்களால் அதை தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீங்கள் உணர்ற ஹீட் அப்படின்றது 1% மட்டும்தான். ஆனால் நம்மளுடைய பாடி ஹீட்டு அது ரொம்ப ரொம்ப அதிகமான டெம்பரேச்சரில் தான் இருக்கும். அதை நம்மளால் தாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய ஸ்கின், நம்மளுடைய பிளட் எல்லாமே நம்ம தாங்கக்கூடிய அளவில் தான் அது ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். 20 நிமிஷம் நீங்கள் அதே மாதிரி ஒரு இன்டென்ஸ் ஒர்க் அவுட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் பாடி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஹீட் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு 1 லிட்டர் தண்ணியை கொதிக்க வைக்கிற அளவுக்கு உங்களோட பாடி ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுமா. ஆக்சுவலாக ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் எப்படி ஒரு தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்காக என்ன டெம்பரேச்சர் யூஸ் பண்ணுதோ அதே டெம்பரேச்சர் நம்மளுடைய பாடி ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க, நேற்று எங்க இருந்தீங்க அப்படின்னு நான் கேட்ட உடனே என்னெல்லாம் நம்ம பண்ணோம்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க யோசிச்சிங்கல்ல, அது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய பிரெயின். பிரெயின்ல இருக்கக்கூடிய நியூரான்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமா வேலை செய்யுது. அப்போ அந்த அளவுக்கான எலக்ட்ரிசிட்டி அது ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு தான் அர்த்தம். இப்போ அந்த எலக்ட்ரிசிட்டிலாம் நம்ம கன்சியூம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன கேள்விகளுக்கெல்லாம் நீங்க ஒரு நாள் இல்லை ஒரு 2 நாள் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா யோசிக்க யோசிக்க உங்களுடைய பிரெயினில் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த எலக்ட்ரிசிட்டியை வச்சு நம்மளால ஒரு குண்டு பல்பே எரிய வைக்க முடியும்னு சொல்றாங்க. 18 வயசு வரைக்கும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு தெரிஞ்சதுதான். நீ நல்லா சாப்பிடு, 18 வயசு வரைக்கும் ரொம்ப சூப்பராக வளருவ அப்படின்னு. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம நல்லா தூங்கினாதான் நம்மளால வளர முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. தூக்கம் இல்லைன்னா அங்கே வளர்ச்சியே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம எந்த அளவுக்கு நல்லா தூங்குறோமோ டீனேஜில் அதுதான் நம்மளுடைய வளர்ச்சிக்கே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தூங்கினா நல்லா வளர முடியும். சரி, இதுவே இந்த வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 21 22 வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஹைட் வேணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணால் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த கட்டம் 40 வயசுக்கு மேலே நம்மளோட ஹைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே போகும்னு சொல்றாங்க. அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு அரை இன்ச்சு குறையும்னு வச்சுக்கோங்க. அப்போ 20 40 நடுவில் இருக்கக்கூடிய 10 வருஷம் மட்டும்தான் நம்மளுடைய ஹைட்லேயே இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். சில பேர் ரொம்ப சீக்கிரமாக வயசாயிட்ட மாதிரி இருக்கும். என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. டயட் ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் ஒழுங்காக யோகா பண்ணுங்க, அப்போதாங்க உருப்பிட முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஒரு சில பேர் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க பார்க்கறதுக்கு, அவங்களுக்கு வயசான மாதிரியே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதிகமான லெவலில் யாரெல்லாம் சோடா குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் ஏஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சோடானா சோடா மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் யார் ரொம்ப அதிகமாக குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஏஜிங் ரொம்ப சீக்கிரமாக ஆகும்னு சொல்கிறாங்க. இதற்காக ஒரு ரிசர்ச்சும் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் இது ரிஃப்ளெக்டும் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.